வணக்கம். நவக்கிரக நாயகர்களில் ஒருவரான கேதுவுக்கான பிரத்யேக தோஷ நிவர்த்தி ஸ்தலம் சென்னை போரூருக்கு அருகில் கெருகம்பாக்கத்தில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட நீலகண்டேஸ்வரர் கோவில்தான் நாம் இன்று இந்த வீடியோவில் காண உள்ளோம். சென்னையைச் சுற்றியுள்ள நவக்கிரக கோவில்களில் கேதுவுக்கான ஸ்தலம் இது. ஆலகால விஷத்தை மகாதேவர் விழுங்க அதனை தனது கைகளால் அம்பாள் அவர் கழுத்தில் நிலைநிறுத்த சிவபெருமானுக்கு நீலகண்டர் என திருநாமம் ஏற்பட்டது. இக்கோவிலில் ஆதி காமாட்சியுடன் சிவபெருமான் பாம்பு வடிவிலான கேதுவை தனது லிங்க திருமேனிக்கு மேல் வைத்துள்ளார். ஆகையால் கேதுவுக்கென தனி சந்நிதி இங்கு கிடையாது. சிவபெருமானுடன் சேர்ந்தே கேதுவுக்கும் அர்ச்சனை செய்யப்படுகிறது. கோவிலுக்கு கோபுரம் கிடையாது. உள்ளே நுழைந்தவுடன் அழகிய மண்டபம், அதை தாண்டி அம்மனை பார்த்தபடி சிங்கம் உள்ளது. அன்னை ஆதி காமாட்சி தெற்கு நோக்கி ரம்யமாக தரிசனம் தருகிறார். அவருக்கு இருபுறமும் சண்டிகேஸ்வரரும் சங்கடஹர கணபதியும் உள்ளனர். அன்னைக்கு வலதுபுறம் நீலகண்டர் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். அவருக்கு எதிரே நந்திதேவர் உள்ளார். சிவபெருமான் ஆலகால விஷத்தை பருகியதால் அவர் விடும் மூச்சு நச்சுத்தன்மை உடையதாக இருந்ததால் சண்டிகேஸ்வரரும் நந்திதேவரும் அந்த நச்சுக்காற்றை உள்வாங்கி வருவதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளிலும் யமகண்டம் காலை 9 முதல் 10:30 வரை கேது பகவானுக்கு விசேஷ ஹோமம் மற்றும் பூஜைகள் நடைபெறும். 5 வாரங்கள் இதில் பக்தர்கள் கலந்து கொண்டால் கேதுவால் ஏற்படும் தடங்கல்கள் நிவர்த்தியாகும் என நம்பப்படுகிறது. கோவில் காலை 8 முதல் 11 மணி வரை, மாலை 4 முதல் 8 வரையிலும் திறந்திருக்கும். கோவிலில் திருப்பணிகள் நடைபெறுவதால் பக்தர்கள் இக்கோவிலுக்கு விஜயம் செய்து நன்கொடை மூலம் திருப்பணியில் தங்களை இணைத்துக் கொள்ளலாம். இப்ப நம்ம அப்படியே அந்த கோவிலை சுற்றி வரோம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விமானம் தான் மூலவர் திரு நீலகண்டேஸ்வரர் அவர்களுடைய விமானம். இது ஆதி காமாட்சி அவர்களுடைய விமானம். திருப்பணிகள் தற்சமயம் பாதியில் நடைபெறுவது நின்றிருக்கிறது. பக்தர்கள் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து திருப்பணி முடிவடைய உதவலாம். இந்த கோவிலோட லிங்கமும் ஆதி காமாட்சியும் அப்படியே கண்ணை கவரும் வகையில் மிக அழகாக அற்புதமாக காட்சியளிக்கின்றன. இந்த கோவில் அப்படியே நம்ம சுத்தி வந்தோம்னாக்க நவகிரக நாயகர்களுக்கு என்று தனி சந்நிதி உள்ளது. நேரா பார்க்கணும் பாருங்க, அதுதான் நவகிரக நாயகர் சந்நிதி.
இதுதான் அங்கு அமைந்துள்ள நவகிரகங்கள். இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் ஆதி காமாட்சியும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நிறைய பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் இந்த கோவிலுக்கு சென்று சிவபெருமான் அம்பாளின் அருளை பெற்று வாழ்வில் வளம் பெற முடியும். இதுபோன்று மற்றொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது சேனல் ரிவர் ஓக்ஸ். நன்றி, வணக்கம்.